ஒரு ட்ரை டே, அதில் பூமர் ஷோ.
ம்.
உங்களை சந்திப்பது மீண்டும் மகிழ்ச்சி.
நன்றி.
நாங்கள் பேச போகும் டாபிக்கில் நீங்க பேசக்கூடாதுன்னு லக்கி சொன்னார்.
ம்.
ம்.
ஏன்னா
ஏன்னா உங்க ஊர்லயே அந்த பேர் இருக்கான், மது ரை அப்படின்னு இருக்கான்.
ரை அப்படின்னு.
ம்.
அதனால் நாங்கள் வந்து மது ஒழிப்பு பேசும்போது நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது அப்படின்னாரு.
பேசுங்க, தாராளமா பேசுங்க.
கடைசியாக பேசுவோம் மது ஒழிப்பை.
ம்.
நம்மளுடைய ஆஸ்தான புரோக்கர்,
ம்.
ம்.
நம்மளோட இல்லை எல்லா கட்சிக்குமான ஆஸ்தான புரோக்கர் வெளியில் வந்திருக்காரு.
ம்.
ம்.
வெளியில் வந்து யூடியூபில் வழக்கம் போல் சவால் விட்டுட்டு இருக்கான்.
ம். ஜெயலலிதா இந்த கதையா சொல்லி ஆ.
லேடிஸ் செருப்புல அடிச்சாங்க, அப்புறம் வந்து கண்ணாடியை கழட்ட சொல்லி மொத்து மொத்துன்னு மொத்திட்டாங்க,
ஆ.
ம்.
ரத்த ரத்தமாக வாந்தி எடுத்தேன்ற அளவு சொல்லிட்டு இருக்கான்.
ம்.
ம்.
அதையெல்லாம் சொல்லிட்டு
ம்.
ம்.
நான் திமுகவை ஒழிக்காமல் விட மாட்டேன்.
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மாற்றம் தான் என்னுடைய இலக்கு அப்படின்னு.
நல்லா இலக்கு. கலைஞர் வசனம் ஒன்று இருக்குல்ல, வீராதி வீரர்களால் வெல்ல முடியாததை
முடியாது, இந்த வேசி மகளா முடிக்க போகிறான் அப்படின்னு.
அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான்.
ம்.
அவன் என்ன பண்றான்னா பழையபடி பண்ணிருக்கான்.
ம்.
திருப்பி வந்து எல்லா கட்சியையும் வந்து திமுகவுக்கு எதிராக சீண்டி விட்டு விஜய் கட்சி மாநாடு வந்து நடக்க போதில்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்களா விஜய் கட்சிக்கு மட்டும் எவ்வளோ கெடுபிடிகள்,
ம். ம்.
இதே வந்து விசிகா மாநாட்டுக்கு நடக்குதா, எஸ்பி வந்து அங்கே பார்த்தாரா, எஸ்பி வந்த ஃபோட்டோவும் போடுறாங்க.
ம். ம். நீ ஒரு புரோக்கரு, உனக்கு வந்து என்ன தெரியும்?
ம் நீ
போலீஸ் ஸ்டேஷனை பற்றி உனக்கு என்ன தெரியும்?
ம்
போலீஸ் ஸ்டேஷன் எப்போ ரெய்டு வருவாங்க, ரெய்டு வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தான் உனக்கு தெரியும். ஒரு மாநாட்டை நடத்தினா ஒரு மாநாட்டை நடத்தினா என்னென்ன கண்டிஷன்ஸ் போடுவாங்க,
அங்கே உள்ள பென்டிரைவை திருட தெரியும். ம்
இல்ல இல்ல,
அதெல்லாம் ஒரு அரசியல் கட்சிக்காரர் தான் தெரியும்.
விஜய் கட்சிக்கு என்ன மாநாட்டுக்கு நிபந்தனைகள் போட்டாங்களோ அதே நிபந்தனைகள் தான் அந்த விசிகா மாநாட்டுக்கு
திருமாவளவன் கட்சிக்கும் போடுறாங்க.
அதிமுக மாநாட்டுக்கும் அதான் போட்டிருந்தாங்க.
அதே நிபந்தனைகள் தான்.
ம்
அதே மாதிரி வந்து ஸ்பாட் விசிட் எஸ்பி வந்து பார்த்துருக்காரு.
ம்
அதே மாதிரி விசிகா மாநாட்டுக்கும் ஸ்பாட் விசிட் போய் பார்த்துருக்காங்க.
திமுக பவள விழா கூட்டம் நடந்தது, அதுக்கும் இதே கண்டிஷன்ஸ் தான்.
ஆமாம், இல்லை அவ்வளோதான்.
ஸ்டாம்பே நடக்கக்கூடாது, அதுதான். வே வேற என்ன அவங்களுக்கு என்ன இதானே.
அதான் அது தடுப்பு.
எ எவ்வளோ பேர் வருவீங்க, பார்க்கிங்கு என்ன ஏற்பாடு, எக்ஸிட் எப்படி,
ஆ ம் ம்
ம்.
இந்த ஃபயர் சம்மந்தமான விஷயங்கள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன பண்ணியிருக்கீங்க,
டாய்லெட் ஃபெசிலிட்டி.
ஆமாம்
இது மாதிரியான ஒரு செக்லிஸ்ட் இருக்கும். போலீஸ்கிட்ட ரெகுலராக ஒரு செக்லிஸ்ட் இருக்கும், அதை தான் வந்து கேட்பாங்க.
ம் ம்
அது புதுசாக வந்து அரசியல் கட்சி மாநாடு நடத்துறதுனால அவங்களுக்கு இது வந்து இதுவாக தெரிஞ்சிருக்கலாம், நிபந்தனை
ஆமாம்,
இல்லையே, பு பு புசியானது இதை பற்றி சொல்றது இல்லையே, எங்களுக்கு பயங்கர கெடுபிடியா இருக்கு அதுன்னு.
மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். ஆமாம்,
அவ ஆ அவர்
இது வரைக்கும் சொன்னது இல்லைங்க யாருமே,
யாருமே சொல்ல
ஜாலியா பசங்கெல்லாம் லீவ் போட்டுவாங்க, போனஸா இதாச்சு வந்து கட்சி தலைவரை வந்து ஃபர்ஸ்ட் பாருங்கன்றாரு.
யாருமே சொன்னதில்லை விஜய் தரப்புல இருந்து. இவங்களா இப்போ ஊடகவியலாளருங்கிற பேர்ல வந்து இவங்களா நிபந்தனைகள் கிளப்பி விட்டாங்க.
இந்த ஊடக பிராத்தர்கள் பண்ணுற வேலை. ம்.
அது அவங்க லைட்டாக இது பண்ணுவோம், இவன் வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணி விட்டு போயிட்டான். அப்போ
ம்.
ம்
இதுக்கு மட்டும்தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது இப்போ இதில் இருக்கக்கூடிய விஷயம் வந்து ஒரு மாநாடு மட்டும் கிடையாது, சொன்ன மாதிரி ஒரு பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, அது தெருமுனை ஆர்ப்பாட்டம் ஒரு ஒரு அரை மணி நேரம் கோஷம் போட்டு கிளம்புறோம் அப்படின்னு சொன்னா கூட அதுக்குரிய ஒரு இது வாங்கிட்டு தான் வரணும்.
ம். இந்த கண்டிஷன்ஸ் வருது. இது இருக்கு.
அப்படி இல்லாட்டினா கோஷம் போட விட்டுட்டு வேனில் ஏற்றிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ம் ஒன்றும் இல்லை, இப்போ ரெண்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இங்கே நடந்தது, தென்காசியில் ஒரு பொதுக்கூட்டம்.
ம்.
அங்கே வந்து ஒரு சங்கி வந்து பிரச்சனை பண்ணுறான்.
ம்.
யார்கிட்ட? தி தீகா மா தீகா பொதுக்கூட்டத்தில் பிரச்சனை பண்ணுறான்.
ஆமாம்.
அங்கே போலீஸ் வந்து பஞ்சாயத்து பண்ணி அவனை உள்ளே வந்து அடைக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் எல்லா கட்சி இதுக்குமே.
ம்.
ஒன்றும் இல்லை, நமக்கு நாமே பயணம்னு அப்போ இருந்த எதிர்கட்சி தலைவர் போகிறப்போ அவங்களுக்கும் இதே கெடுபிடி தான்.
ஆமாம். ஒரு ஆனால் அந்த மாதிரி ஸ்டேட் லெவலில் போகும்போது டிஜிபிட்ட பர்மிஷன் வாங்கணும்.
ம்
அவங்க டிஜிபிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போனாங்க.
இல்லை, நேற்று இப்போ இன்னைக்கு நடக்குதுல மது ஒழிப்பு மாநாடு, அதுக்கு வந்து நேற்று ஆளூர் ஷானவாசும் எஸ் எஸ் பாலாஜியும் நேற்று போய் சங்கர் ஜிவாலை பார்த்து பர்மிஷன் வாங்குற ஃபோட்டோவே வெளில வந்திருக்கு.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
ஆ
அது நீங்கள் அந்த லெவலுக்கு நீங்கள் போகலைன்னா கோர்ட்டுக்கு போகணும்.
ம்
அந்த லெவலில் போய் தரலைன்னா.
இப்போ ஆர்எஸ்எஸ் பேரணிலாம் கோர்ட்டுக்கு போகுது.
ம் அதான் ஆற
ஆமாம்.
யோசிச்சு பாருங்க.
அடுத்து அதுக்கு வருவோம்.
ஏன்னா ஆர்எஸ்எஸ் வந்து கேட்கக்கூடிய இடங்கள் வந்து ஊர்வல பாதைகள் வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து பிற வழிபாடு
சிறுபான்மையினர்.
இல்லைங்க, ஒரு ஊர்வலம் நடத்துகிறாங்கன்னா அந்த ஊர்வலம் எதுக்காக நடக்குது? ஏரிகளை பாதுகாப்போம்னு ஒரு நோக்கத்தை வச்சு ஊர்வலம் நடத்துது.
இல்லை.
ம்
ஆர்எஸ்எஸ் இல்லை இல்லைங்க, நீதிமன்றத்தில் இல்லை நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுக்கலாம்.
ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு நீ பாட்டு ஒரு குச்சியை எடுத்துட்டு போவேன்னு அர்த்தம். ம்.
ம்
ஆர்எஸ்எஸ் சப்போர்ட்டு நாலு கருத்துக்களை பேசுவதுங்கிறது வந்து அப்போ கமெண்டபிள் தான். இப்போ
ம்
ஆமாம்.
அப்போ ஏன்னா நம்ம ஜ ஜட்ஜ்மெண்ட்டை வந்து கமெண்ட் பண்ணல. நீங்கள் வந்து கொடுக்க ஊர்வலம் கொடுத்துட்டீங்க, ரைட், ஓகே கொடுக்கட்டும், ஓகே, அதில் கமெண்ட் எதுவும் கிடையாது.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து அதுக்கு வந்து கடுமையான விமர்சனங்களை வைப்பதோ இல்லை கமெண்ட்ஸ் சொல்கிறது.
மீண்டும் ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்திற்கு தடை விதிக்க கூடாதுன்னு வந்து எப்படி சொல்ல முடியும்?
ஆ அப்போ அப்போ
அப்ப பிரச்சனை, அப்ப வந்து போற இடத்துல பிரச்சனை ஆச்சுன்னா யார் பொறுப்பு?
யார் பொறுப்பு?
ம் ஆ போன தடவை பிரச்சனை இந்த பைக் ஒரு பேரணியும் என்னமோ ஒரு
ஒரு நீதிபதி சொல்கிற வார்த்தையா அது? ஏங்க இந்தியா முழுக்க வந்து ஆர்எஸ்எஸ் கல ஊர்வலம் நடத்துறதே கலவரத்துக்காக தானே எல்லாருக்கும் தெரியுங்க.
ம் இல்ல, இந்த BJP போன தடவை பைக் ஊர்வலத்துக்கு பர்மிஷன் வாங்கினா ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், ஒருத்தன் கூட ஹெல்மெட் போடல
ஒரு ஒரு மாசம் ஒருத்தன் கூட ஹெல்மெட் போடல.
ம்.
எல்லாம் வந்து பைப்பை வந்து சுத்திட்டு சுத்திட்டு வண்டி ஓட்டிட்டு போனாங்க.
போனாங்க. நீ ஒவ்வொரு முறையும் வந்து அவங்க வந்து என்ன கேட்குறாங்க, ஆதார் கார்டு யாரெல்லாம் பங்கு பெறாங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு வேணும், அவங்களுடைய அடையாளம் வேணும், இதெல்லாம் நாங்கள் நாங்கள் எடுப்போம்னு சொன்னதுக்கு பிறகும் கூட வந்து வண்டி நம்பரோட வந்து இவ்வளோ பண்ணியிருக்காங்க.
ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ ஹெல்மெட் போடல, முருகன் ஓட்டிகிட்டு போகிறாரு, எல்லாமே தான் நடக்குது.
ம்
அப்போ போலீஸ் அப்புறம் எப்போ என்ன தான் எதுக்கு தான் போலீஸ் இருக்குது?
இப்போ நீ வந்து ஏதாவது ஒரு நல்ல நோக்கத்துக்கு இப்போ நீட்டுக்கு ஒரு பேரணி போற, பைக் பேரணி போற, இல்லை ஒரு சமுதாயத்துக்கு சார்ந்த ஒரு நல்ல இது விஷயம், ஒரு இந்த இந்த தேர்வு வேண்டாம், இந்த இதுக்கு வ விலக்களிங்க அப்படின்ற பேரணி போறோன்னா ஓகே, யாரும் எதுவும் பிரச்சனை பண்ண போறது இல்லை.
ம். நேற்று ம மும்பையிலேருந்து ஒரு ஃபோட்டோ வந்துச்சு.
ஆ
ம்.
அதாவது விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு நேற்று ஒரு சிலையை கரைக்கிறதுக்கு போயிருக்காங்க.
ம்
அதாவது நம்ம ஊர்லலாம் அதிகபட்சம் மூணாம் நாள் கரைச்சி விட்டு போயிடுறாங்க.
ம்.
ம்
அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே வேணும்னே சிலையை வச்சிருந்து வச்சிருந்து தினமும் ஒரு பகுதியில வந்து ஒவ்வொரு வார்டு வார்டா வந்து போய் கரைக்கிறது. அது அது ஊர்வலம் போறது அதே பகுதியில.
ம். தினமும் பிரச்சனைங்க பண்றது.
தினமும் பிரச்சனை பண்றது, தினமும் ஒரு நாலு கல்லை விடுறது, இதே வேலை தான் அங்கே நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
இப்படி ஒரு பழக்கத்தை வந்து இந்தியா முழுக்க கொண்டு வரணும்னு தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. விஜயதசமிக்கு ஊர்வலம், அப்புறம் அடுத்து பொங்கலுக்கு ஒட்டி அந்த அந்த
ம். இல்லை, எப்போவுமே பார்த்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டு தான் கேட்குறானுங்க ஆர்எஸ்எஸ்.
ஆ
அக்டோபர் ரெண்டு வந்து காந்தி பிறந்த நாள். காந்தியை யார் போட்டு தள்ளினதுன்னு நமக்கே தெரியும்.
ம்.
அதான்
வேணும்னே பண்ணுறது இதெல்லாம்.
இல்லை இதில் நீங்கள்
ஒ ஒரிசா நீதிமன்றம் வந்து தீர்ப்பு ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பொது வழியை அடைக்கிற மாதிரினா வந்து சிலை வைக்கக்கூடாது.
ம்.
ம்
ஐ மீன் இந்த டெம்பரவரி சிலை, விநாயகர் சிலையோ சரஸ்வதி சிலையோ வைக்கக்கூடாது.
ம்
அந்த டைரக்ஷனை வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சா கோயிலை வச்சுக்கோ.
ம். நீ கோயிலில் வச்சுக்கோ, கோயிலில் வச்சுக்கோ.
இங்கே வந்து இங்கே இருக்கிற நீதிபதிகள் வந்து இந்த மாதிரியான கருத்து சொல்றது வந்து ஏற்புடையதான் மக்களே தெரிஞ்சு கொள்ளட்டும்.
அவ்வளோதான்.
ம்
ஏன்னா கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். சொன்ன மாதிரி இவங்க வந்து வெறும் சிலையை மட்டும் அந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் உருவத்தை மட்டும் வைக்கிறது இல்லை, வச்சுட்டு பாட்டை போடுறது, என்ன அங்கே கத்த விடுறது, சவுண்டு பொல்யூஷன் பண்ணுறது, கொலா ரேடியோ மாட்டுறது, எல்லாம் தான் நடந்துகிட்டு இருக்குது.
ம் ம் ம்
இப்போ அதெல்லாம் யார் கண்காணிக்கிறது? கண்காணித்து வழக்கு போட்டால் நீங்கள் அது வழக்கு போடாதீங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க.
ம். ம். அனுமதி கொடுங்க அப்படின்றீங்க.
இல்லைங்க, எந் எந்த எந்த மதத்துலேயுமே ஒரு கடவுளை வந்து இவ்வளோ இழிவுபடுத்த மாட்டாங்க. மூணாவது நாள் போய் இவனை குரூசிஃபிகேஷன் வருஷம் வருஷம் பிள்ளையார் திருப்பி வர்றது எதுவும் வரலாறு கதை இருக்கா? ஜீசஸ் மாதிரி ஆ போய் போய் வந்து கூவம் ஏற்கனவே கூவம் அசுத்தமாக இருக்குது.
அதுதான்
அந்த இதில் போய் கரைக்கிறேன்ற பேரில் அடித்து உடச்சி.
இல்லை, இந்த ஜட்ஜஸோட கமெண்ட்ஸ் பற்றி இப்போ நம்ம வந்து பேசணும்.
ம்
ஜட்ஜஸ் வந்து இது மாதிரி வந்து இஷ்டத்துக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அது வந்து சமீப காலமாக அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. ஒரு மீடியா அட்டென்ஷன் கிடைக்குது அப்படின்ற அடிப்படையில் அதிகரிச்சுட்டு போகுது.
ம்
இல்லைங்க, மீடியாட்டர்ஸ்
இது நாள் வரைக்கும் அரசாங்கம் வந்து அந்த கமெண்ட்ஸை பற்றி ஆட்சேபனை பண்ணுறதில்ல.
ம்
எந்த மாநில அரசாங்கமே ஆட்சேபனை பண்ணுறது, நீ திட்டுறியா திட்டிட்டு போ அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க. இப்போது விஜய் பண்ணார் இல்லை, அவருடைய வழக்கில் அந்த கார் வழக்கில் வந்து
ம்
ம்
நீதிபதி தெரிவித்த அந்த கருத்துக்களை வந்து பின்வாங்கணும்னு ஒரு
திரும்ப பெறணும்.
ம்
அப்பீலுக்கு போனார்ல, அப்பீலுக்கு போய் ஜெயிச்சார் இல்லை,
ம்
ம்
அது அந்த நீதி நீதிபதிக்கு வந்து ஒரு
அவமானம்.
எம்பாரஸ்மெண்ட்டு.
பின்னடைவு தானே.
ஆமாம், அவமானம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு மாநில அரசாங்கம் போக ஆரம்பிச்சதுன்னா, காவல்துறையும் போக ஆரம்பிச்சதுன்னா அது நல்லாவா இருக்கும்?
இல்லை, அது அது நல்லா இருக்குங்கிறத வேற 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 போ இது இல்லையா?
ஆ,
ஆ உச்ச நீதிமன்றத்துக்கு இதுதான் வேலையா?
உயர் நீதிமன்றத்துக்கு இதான் வேலையா
ஆ
இல்லை, நேற்று நேற்று அதே மாதிரி தொல்லியல் துறையை வந்து உயர்நீதிமன்றம் சொல்லுது, கண்டிச்சிருக்கு.
கண்டிச்சிருக்கு. ம்.
நீ வந்து ரோ நெடுஞ்சாலைத்துறை நெடுஞ்சாலைத்துறை ஒன்றிய
அதாவது தஞ்சாவூர் கோயில் சம்பந்தமான இதில்.
அதை ஓமையாக காட்டுறாரு.
ம்.
ஓகேவா? இப்படி போயிட்டே இருந்ததுன்னா நீங்கள் வந்து தஞ்சாவூர் கோயிலையும் வந்து ஒழிச்சு ஒழிச்சு கட்டிடுவீங்கன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டுறாரு.
ம்.
இந்த இருந்துட்டு அதை வந்து இதுதான் திராவிட மாடலா?
ம். திமுக திமுகவுக்கு வந்து நீதிமன்றம் கொட்டு வைக்கிறது அப்படின்னு.
ஆ
அப்படி போட்டு தஞ்சாவூர் கோயில் ஃபோட்டோவை போட்டு தொல்லியல் துறைக்கு.
ஆர்காலஜி சர்வே ஆஃப் இந்தியாங்கிறது இது.
இல்லை, இன்னொன்றுங்க, முந்தா நாள் தான் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆண்டு பழமையான ஒரு ப ஒரு ஒரு மசூதியை இடிச்சு விட்டாங்க
அதான் ஒரு காயின்.
ம்.
ம்
குஜராத்தில்.
ம்.
அதாவது புல்டோசர் கேஸ் விசாரணைக்கு நடந்துட்டு இருக்கும்போதே, புல்டோசர் வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கும்போதே, அது ஒரு பக்கம் உச்சநீதிமன்றம் கடுமையான உத்தரவுகளை பிறப்பிக்குது.
ம். ம்.
புல்டோசரை வெளியில எடுத்தீங்கன்னா பிச்சு போடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து புல்டோசர் ராஜ்யத்துக்கு எதிராக கடுமையான கண்டனங்களை வந்து உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு மசூதி குஜராத்தில் இடிக்கப்பட்டு விட்டது, அதே புல்டோசரை வச்சு.
ம். ம்.
இப்போ அது வந்து ஆர்கியாலஜிக்கல் கட்டுப்பாடு தானே. இரநூத்தம்பது வருஷம் இரநூத்தி எழுபத்தஞ்சு வருஷம் நம்ம கணக்கு வச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கு மேலே போச்சுனாலே அது வந்து ஆர்கியாலஜிக்கல் கட்டு கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடும், ஏஎஸ்ஐ கட்டுப்பாட்டுக்கு. அப்போ அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே போன ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமையான ராஜராஜ சோழன் காலத்து கோயிலை விட அந்த பழமையான ஒரு மசூதியை குஜராத்தில் இடிக்கிறாங்க.
ம்.
அதை இடித்ததுக்கு வந்து யாரும் எந்த கருத்தும் தெரிவிக்கல, எந்த நீதிபதியும் எந்த வருத்தமும் தெரிவிக்கல. இங்கே ஒருத்தர் வந்து கமெண்ட் சொல்றாரு, இப்படியே போச்சுன்னா நீங்கள் ராஜராஜ சோழன் கோயிலை கூட நீங்கள் இடிச்சிருவீங்க அப்படின்னு வந்து ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறையை சொன்னால் அதை வந்து இவங்க நியூஸ் போடுற வந்து
ம். இதனால் தான் அறநிலையத்துறை வேண்டாம் என்கிறோம் என்றானுங்க.
ஆ அப்படின்னு சொல்லி
ஆ இவங்க இவங்களுக்கு எங்க சுத்தினாலும் அறநிலையத்துறை வந்து ஓச்சிரணும்னு.
ஜிப்பை திறந்துருவாங்க.
சரி, அறநிலைத்துறைன்றனால நம்ம திருப்பதி லட்டுக்கு மீண்டும் வருவோம்.
ம்.
திருப்பதி லட்டுக்குல வந்து உச்சநீதிமன்றம் வந்து மா மாட்டு எந்த ஒரு அதிகாரப்பூர்வ ரிப்போர்ட்டும் வராம,
மாட்டு கொழுப்பு இல்லைன்னு சொல்லிடுச்சு.
தின்னா தப்பு இல்லை.
ம்.
எந்த ஒரு ரிப்போர்ட்டும் இல்லாம நீங்க எதுக்கு இப்படி பண்ணன்ட்டு என்சிபி வேற
ம். இல்ல, அந்த கேள்வி கேட்கலையே. அதுல மாட்டு கொழுப்பு இல்லைங்கிறது இப்ப நிரூபணம் ஆயிடுச்சு. நீ மாட்டு மூத்திரத்தை
இல்லையே, அதுலதான்
இல்ல.
தெளிச்சியே, அதுக்கு என்னடா பரிகாரம்னு கேட்கலையே.
அவ சந்திரபாபுவை வந்து அடிச்சு ரோஸ்ட் பண்ணிட்டாரு. ஆனா இதை பத்தி நான் எதுவுமே கவலைப்படாத ஒரு ஜீவன் அங்க இருக்கிற டெபுட்டி சிஎம் பவன் கல்யாண், அவன் வந்து படியேறி மூச்சரிக்க உட்கார்ந்துட்டு இருக்கான்.
ம். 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 ம்.
அதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த ரிப்போர்ட்லயுமே என்ன சொல்றாங்கன்னா,
ஏங்க திருப்பதி படி ரொம்ப சுலபங்க,
பவர் ஸ்டார்னு சொல்றாங்க, படிக்கட்டு கூட ஏற முடியல.
அதுவே ஏற பாயிண்ட்.
நானே மூணு மணி நேரத்தில் லப லபன்னு ஏறிட்டு வந்தேன்.
அது ஜாலியா ஏறலாங்க. இப்போ ஒரு ரெண்டாயிரம் படி இது அவ்வளோதான், ஜாலியா ஏறி போச்சு.
அது வந்து விசிறி விடுறானுங்க பாருங்க நாலு பேர், அதுதான் காமெடியா இருக்குது.
பாவம் பரிதாபங்கள் சேனல்ல வீடியோவை டெலீட் பண்ணாங்க இவங்களுக்கு பயந்து.
ம். ம்.
ம்
கார்த்தி வந்து மன்னிப்பு கேட்டாப்படி.
ம்.
ஆனா அந்த அடல்ட்ரேட்டட் கண்டென்ட் திருப்பி அனுப்பப்பட்ட நெய்ன்றாங்கல்ல, அதுலேயுமே அனிமல் அனிமல் கொழுப்பு இருந்ததா இல்லை, விலங்கோட கொழுப்பு இருந்ததா இல்லை, எக்ஸ்ட்ராவா சில பிளான்ட் சாதாரணமான ஆசிடு அந்த இது இருந்ததா இருக்கு, அதையுமே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்கன்றாங்க.
ம். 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 ம்.
நேற்று நேற்று முந்தா நாளோ சுகி சிவம் வந்து சன்னியூஸ் தொலைக்காட்சியில பேசும்போது சந்திரபாபு நாயுடுவோட பிஹேவியர் இப்படிதான் இருக்கும், அந்த ஆள் வந்து இதை கொண்டு வந்தது எதுக்கு அப்படின்னா ஜெகனுக்கு எதிராகவோ வேற யாருக்கும் எதிராகவோ இல்லை, BJP க்கு எதிராக கொண்டு வர்றாரு,
ம். ம். ம்.
ம்
BJP யை ஆந்திரால வளர விடாம பண்றதுக்கு ஆன முயற்சியா இதை பண்ணிட்டாரு.
ம்.
ம்
அதனாலதான் சுப்பிரமணிய சாமி சுப்பிரமணிய சாமி அந்த கேஸ்ல போய் என்கேஜ் ஆயிருக்கான்.
ஆமா ஆமா
சுனாசாமி சுனாசாமி என்கேஜ் ஆயிருக்கான், அப்பியர் ஆகி அதுலதான் வந்து இந்த திட்டு வாங்கி வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
இதை நம்ம அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி போனோம் என்றால் இரண்டாயிரத்தி இரண்டு வாக்கில்
ம்.
ஆமா
அம்மையார் BJP யை வளராமல் விடுவதற்காக ஆடு மாடு ஆடு மா மாடு இதுவே இல்லை, என்ன
ஆடு மாடு இல்லையே, மாடுன்னு தான் சொன்னாங்க.
ம் ஆடு மாடு தான்.
ஆடு ஆடு மாடு கோ- கோழி பலியிடக்கூடாது.
மாடு எருமை பலியிடுற வழக்கம் உண்டு.
கோழி பலியிடு, மாடு எங்க இங்க பலி விடுறாங்கன்னா
இல்லை எருமை பலியிடுவாங்க.
ஆமாப்பா, ஆமா, எவ்வளவோ கோயில் இருக்கு.
தமிழ்நாட்டிலையா?
ம்
சரி, okay, it's news to me. Okay, அதை வந்து பலியிடக்கூடாது என்றும் கட்டாய மத மாற்ற தடை சட்டம் எல்லாம் கொண்டு வந்தாங்க.
ம் ம் ஆமா,
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலு எலெக்ஷன்ல வந்து கூப்படிச்சோன்னே பேக் அடிச்சிருச்சு. இந்த இதை தான் வந்து நாயுடுகாரும் அங்கே ட்ரை.
இல்லை அந்த அம்மாவோட ஐடியா என்னன்னா, இங்கே இந்துத்துவாவுக்கு லீடர் நான் தான், திராவிடத்துக்கு லீடரும் நான் தான்,
ஆ நான் தான். ம் ம்
அதான்.
அதனால் எனக்கே ரெண்டு ரோல்
ம்
ம்
அப்படிங்கிற ஒரு ஐடியா தான். சந்திரபாபு நாயுடு அதை ஃபேக் பண்ண ட்ரை பண்ணி இந்த மாதிரி ரொம்ப அசிங்கப்பட்டார்.
ம்
அம்மையாரும் அசிங்கப்பட்டார், அம்மையாரை விட அதிகமாக நாயுடு அசிங்கப்பட்டார்.
ம் அம்மையார் மக்கள் அம் அம்மையார் மக்களால் தேர்தல் மூலம் அசிங்கப்பட்டார்.
ம்
இவர் வந்து நீதிமன்றத்தில் அசிங்கப்பட்டுள்ளார்.
ம்
இல்லை, இது என்னன்னா, இந்த விவகாரத்துல வந்து சந்திரபாபு நாயுடுக்கு நேர்ந்த அவமானமா இருக்கட்டும்,
ம்
ம்
ஆஹ் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு மாதிரி அது வந்து உ- இறுதியான முடிவே வர்றதுக்கு முன்னாடி எப்படி நீ சொல்ல போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சமாளிச்சு உருட்டி அனுப்பியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ம்
இவங்க லட்டை உருட்டினாங்கன்னா அது ஒரு மாதிரி உருட்டி
அது ஒரு மாதிரி உருட்டி உருட்டி
ம்
உருட்டி அனுப்பியிருக்காங்க.
இருக்காப்ல.
இதுல வந்து ஒரு பூஸ்ட் யாருக்கு கிடைச்சிருக்குன்னா ஒய்எஸ்ஆருக்கு கிடைச்சது தான் பூஸ்ட்.
ம்
ஆமாம்,
ஏன்னா
ஆனா அதை அவன் டேக் ஓவர் பண்ணுவானான்னு தெரியல.
அது அவன் ஆனா அவன் பல இதுல வந்து அவனுடைய ஆட்சி காலத்துல
ரொம்ப மோசமான ஒரு படுகொலியில இருந்து மேலே வந்துட்டாப்ல,
இல்ல இல்ல அத வந்து அவன் இதை வந்து BJP
ஆஹ் இல்ல தொடர்ந்து மூணு ராஜ்யசபா எம்பி அவனுடைய பார்ட்டில இருந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
இந்த மாதிரிலாம் அவன் பார்ட்டிலேருந்து ரிசைன் பண்ணி வெளியே போயிட்டாங்க. கட்சி ஒரு படுதோல்வி அடைஞ்சிருக்கு. இப்போ ஒரு பதினேழு ப பதினஞ்சு பதினாறு எம்எல்ஏக்களோட ரொம்ப சின்ன கட்சியாக சுருங்கிட்டாங்க.
ம்
அப்படி ஒரு சூழல்ல வந்து அவன் மேலே வச்ச ஒரு குற்றச்சாட்டை வந்து அப்பட்டமாக உடஞ்சி போச்சு.
ஒரு மைலேஜ் தேத்தி கொடுத்துருக்காரு.
அதுவும் கடவுள் நிமித்தமாக வைத்த குற்றச்சாட்டு. ஜெகன்மோகன் வந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவர்.
ம்
அவர் வந்து இப்படிலாம் பண்ணிட்டாருங்கிற மாதிரி வந்து சந்திரபாபு நாயுடு ட்ரை பண்ண விஷயத்த அது வந்து அந்த பாலா வந்து அவர் பக்கமே அடிச்சு விட்டாங்க. இதெல்லாம் வந்து அவர் இதுக்கு ரியாக்ட் பண்ணதா இல்லையோ, மக்கள் மத்தியில ஜெகன்மோகன் மீதான அந்த கோபம் வந்து இன்னும் குறைஞ்சி போயிருக்கும்.
டிடிவிக்கும் இதே மாதிரி ஒரு இது வந்துச்சு. அந்த ஆள் என்ன பண்ணான் இல்லையா?
ம்
அந்த ஆள் வந்து BJP க்கு எதிராக ரெபல் பண்ணாரு. இல்ல இல்ல அப்படியே சப்மிசிவா போயிட்டாரு.
ஆமா, இப்போ டிடிவியோட நிலைமையில தான் வந்து ஜெகன்மோகனும் இருக்காப்புல.
ஆ
இப்போ டிடிவிக்கு எப்படி ஒரு கேஸ் ரெடியா இருக்குதோ அதே மாதிரி எப்படி வந்து சசிகலா மாதிரி நாலு வருஷம் அவர் போய் ஜெயிலில் உட்கார்றதுக்கு நான் தயார் இல்லைங்கிற முடிவு எடுத்துக்கிட்டு ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சுட்டு உங்க சைடே வந்துடுறேன் சொல்லி வந்து செட்டில் ஆகிட்டார் இல்லையா, அதே மாதிரி தான் இவருடைய நிலைமை இருக்குது.
ம்
அந்த மேலுள்ள பிஎம்எல்ஏ கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கேஸ் வந்து அவங்களை அப்படிதான் மிரட்டுது.
ம்
அதனால தான் செந்தில் பாலாஜியை வந்து முதலமைச்சர் பாராட்டுறதுக்கான காரணமே.
ம்
ஏன்னா நீ நீ இந்த இவர் நினைச்சிருந்தாருன்னா இவர் போயிருக்க முடியும், இவர் நினைச்சிருந்தாருன்னா விட்டு கொடுத்துருக்க முடியும்.
ம்
கோர்ட்லேயே போய் சொல்லு, கோர்ட்ல இவரே வந்து அப்படி என்னை வந்து கேட்டாங்க, அமலாக்கத்துறை வந்து BJP யில் சேர சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்ல வந்து அதாவது எழுத்து எழுத்து பூர்வமாகவே தாக்கல் பண்ணியிருக்காரு.
ம் ம் ஹியரிங் அப்போ ம்
அப்படியேப்பட்ட நபர் வந்து அதற்கு பிறகும் கூட அதுக்கு ஒத்து வராமல் பதினஞ்சு மாசங்கள் சிறையில் இருந்தாருங்கிறதா விஷயம். அதுக்கு அதனால தான் வந்து அவருடைய அந்த தியாகம் போற்றப்படக்கூடியது அப்படிங்கிறாரு, உறுதி அதை விட பெரியது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கான காரணம். ஆனால் அந்த மாதிரிலாம் வந்து ஜெகன்மோகன்டியோ டிடிவிட்டியோ நம்ம எதிர்பார்க்க முடியாது.
அப்போ சொல்லிட்டாரு, இல்லை நீங்கள் மினிஸ்டராக தான் வெளியில் வருவீங்க, வெளியில் வர்றப்ப அப்படின்னு அவர்
ம் ம்
ம்
சொல்லிட்டாரு.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி அந்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றவும் செஞ்சிட்டாரு. அதில் இந்த லட்டு மேட்டரில் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹீரோவாக, மாஸ் ஹீரோவாக இருந்த பவன் கல்யாண் வந்து இன்றைக்கி காமெடியனா போயிருக்கிறது
ஜோக்கரா
ம்.
அப்படிங்கிறதான் வந்து அதோட கடைசியாக அதில் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டு.
கிரக்ஸ் அண்ட் கிளைமேக்ஸ்.
ஆமாம்.
இல்ல அந்த ஆளு இங்க தமிழ்நாட்டுல வந்து எனக்கு seeman தான் பிடிக்கும்னு சொன்னாரு.
ம்.
அவன்கிட்ட அப்புறம் வேற
ஏய் இவன் இவன் சொன்னானே, என் பேச்சை கேட்டு தான் டெய்லி அவன் தூங்குறானே அப்பா வேலை வேலை அப்படி இருக்கு.
ஆ.
நேத்து வந்து இன்னொரு பே
இல்லைங்க, ஒரு நடக்காத ஒரு சம்பவத்துக்கு இவன் வந்து
ம்
ரொம்ப பொங்கிட்டாப்புல.
பொங்கி இப்ப நான் பரிகாரம் பண்றேன், நான் வந்து தவம் இருக்கிறேன், அது பண்றேன் இது பண்றேன்னு சொன்னதெல்லாம் வந்து காமெடியா ஆகி போச்சு.
ம்.
இப்ப அங்க
ம்.
கொஞ்சம் ஸ்பைசியா கேட்பாங்க அங்க வழக்கமா.
ம்
இல்லை, பொதுவாக என்டிஆர் ஃபேமிலி தான் அங்கே வந்து இந்த பக்தி இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஸ்ட்ராங்கு.
ம்
ம்
அடிக்கடி வந்து ராமராஜ்யம் இது மாதிரி ஏதாவது ஒரு படத்தில் நடித்து அவங்களுடைய மாசை தக்க வச்சுப்பாங்க.
ம் ஆமா,
சிரஞ்சீவி ஃபேமிலிக்கு வந்து அது சரியாக செட் ஆகாதுங்கிறத பவன் கல்யாண் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாப்புல.
செட் ஆகாது.
அடுத்ததா வழக்கமா மாசத்துக்கு ரெண்டு பேட்ச் வெளியே வரும்.
பா கண்ணாடியை மறந்துட்டப்பா, கூலிங் கிளாஸ் இப்பதான் எனக்கு டக்கு.
ம்.
ம்.
சரி, அடுத்து மாசம் வந்து ரெண்டு பேட்ச் வெளியே வரும் நாம் தமிழர்லேருந்து. அந்த மாதிரி நேற்று ஒரு பேட்ச் வெளியில வெளியில வந்திருக்கு. என் ஜென்ம என் இளமையே போயிருச்சு, என் ஜெ என்ன ஜென்ம பாவம் பண்ணேனே தெரியல, இங்கே வந்து அகப்பட்டுக்கிட்டேன் அப்படின்னெல்லாம் வந்து ஒருத்தன் புலம்பிட்டு,
ம்
ம்.
ம்
நேற்று வந்து இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. மகளிர் அணியில் ஏதோ அவங்க இதில் பெரிய ஹைகம் ஏதோ செயற்குழு கூட்டம் நடந்திருக்கும் போல்.
ம்.
அதில் வந்து பிசுரை கூப்பிடவே இல்லை போல்.
ம்.
அப்போ வந்து இப்பயே காளியம்மாளை வந்து seeman ஒதுக்க ஆரம்பித்து விட்டார். இப்போ என்னன்னா, அவன் ஒரு குற்றச்சாட்டு சொல்றான், ராவணன் குடில் வீட்டை கூட காப்பாத்தவங்களுக்கு துப்பு இல்லை,
ம்
ம்.
ம்
பாக்யராஜனுக்கு வந்து துப்பு இல்லை.
யார் சொல்கிறது?
இன்னைக்கு அந்த நேத்து
அவன் நேற்று வெளில நே நேத்திய பே
வெளில வந்தவர் சொல்கிறார்.
கிருஷ்ணகிரி
ஏங்க பேரெல்லாம் கேட்காதீங்க, பேட்ச் பேட்சாக வெளில வராங்க, எல்லாரும் பேரும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம். அந்த கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் ஒருத்தர்.
ஆ பொறுப்பாளர்.
அந்த சொல்றேன். இப்போ உடனே பாக்கியராஜ் என்ன சொல்றான் அப்படின்னா, இவன் அவன் வந்து ஃப்ராடு,
ஆ ஆ
ம்.
நேற்று நைட்டு தான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி
காசு கேட்டாப்ல.
ம்
காசு கேட்டு இப்போ பண பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன்,
ம்.
ம்
சீட்டிங் கேஸில் உள்ள போக போகிறேன்,
ம்.
ம்
என்னை காப்பாற்றுங்கன்னு சொன்னேன்.
ம்.
ம்
நான் எப்படி காப்பாற்ற முடியும்னு சொல்லி நான் சொல்லிட்டேன்.
ம்.
ம்
ஐயா காப்பாற்ற முடியும்
ஒரு ஃப்ராடு இன்னொரு ஃப்ராடை எப்படி காப்பாற்ற முடியும்?
ம்
அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கேன். இவன் கேட்டால் அவன் வசூல் பண்ணி வீடை வந்து இவன் பேர்ல வாங்கி வச்சிருக்கான்னு.
ம்
ம்.
ஏன்னா வீடை வந்து வாங்குறது விஜயலட்சுமி பேர்ல வாங்கினா கூட ஒரு நியாயம் இருக்கு.
ஏங்க ராவண தலைவர்
ஏன் விஜயலட்சுமி பேர்ல வாங்கணும்?
சரி, நியாயத்துக்கு வந்து யார் பேர்ல?
இல்ல, ரா ராவணங்குடியில முதல்ல யார்
கயல்விழி.
கயல்விழி பேர்ல.
பேர் வச்சது?
ஆ
ராவணங்குடியில்னு முதல்ல பேரை வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏகலைவன் ஒருத்தர்.
ம்
அவருடைய யூடியூப் பக்கத்துக்கு ராவணங்குடியில பேரை வச்சாரு. அந்த பேரை கூட ஹைஜாக் பண்ணிட்டு போயிட்டாப்ல நம்ம பாக்கி.
கட்சி பேரை தான் ஹைஜாக் பண்ணாங்க.
ஆமா, எது?
அதுல அவன் என்ன சொல்றான், எளிமையான தலைவர்ன்றீங்களேடா, இருக்கிற மூணு பேருக்கு எதுக்கு பதினஞ்சு பேர் வேலைக்காரங்கன்றான்
ம்.
ம்
இல்லையா?
ம்.
கரெக்டு.
நான் என் மேலே கேஸ் விழுந்துச்சு, என் கூட இருக்கிற பச்சின்ன
ம்.
இல்லைங்க, பொதுவாகவே இப்போ திமுகலாம் பிரச்சனை வந்திருக்கு, கொள்கை ரீதியான பிரச்சனைகள்.
ம்
அது மாதிரி யாராவது விமர்சனம் பண்ணிட்டு போ போவாங்க, வெளில போய் பேசுவாங்க.
ம்.
அது அதிமுக வந்து பங்கு தகராறு வரும், அதெல்லாம் வரும்.
ம்
ம்.
இந்த இவங்க நாம் தமிழர்ல மட்டும் பார்த்தீங்கன்னா அவன் வீட்டில் எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, அவன் வீட்டில் என்ன நடக்குது, அவன் வீட்டில் அவன் என்ன பண்ணுறான், அவன் வீட்டில் சரக்கு போடுறான்,
ஆ. இதேதான். அ.
ம்
அவன் வீட்டில் வந்து இது வச்சிருக்கான், அதை வச்சிருக்கான், பஞ்சாயத்தே வந்து வீட்டில் இருந்து தான் வருது.
ஆமா.
இப்போ இந்த இவரு மத சிவகங்கைக்காரர் பொறியாளர் போனாரே, அவரு அவரு சொன்னது என்னது, நாங்கள் சாப்பிட போய் உட்காந்துருந்தா கூட வந்து அவர் வீட்டுக்கு போவோம் சாப்பிட்றதுக்கு, அண்ணி தான் பரிமாறுவாங்க,
ஆமா. ம். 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 ம்.
ம்
அண்ணி தான் பேசுவாங்க.
ம்.
இப்படி இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டுல இருந்து ஆரம்பிக்குது.
ஆமா.
இந்த கிருஷ்ணகிரிக்காரன் அதான் சொல்லேன்.
அண்ணிய வந்து இவர் மதிக்க மாட்டேன்றாரு, பாக்கியராஜ் மதிக்க மாட்டேன்றாரு
ம் ம்
ம்
அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிராது.
ஓ, இது வேறயா?
ஆமா, அது ஒரு பிராது. அண்ணியை மதிக்க மாட்டேன்றாப்புல, அண்ணி வந்து ஏதாவது ஆலோசனை சொன்னாங்கன்னா நீங்க யார் இதெல்லாம் பேசுறதுக்கு, அரசியல்லாம் நாங்க பேசிக்கிறோம்னு சொல்றாப்புல, அப்படி ஒரு பிராது.
ம் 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 ம்
இந்த மாதிரி எல்லாமே.
வாரிசார் வாரிசார் சிலை ஒழிப்பேங்கிறான், மூத்த பையனுக்கு அடுத்த எலெக்ஷன்ல சீட்டு தருவேங்கிறாங்கிறாங்க.
ம் அதாவது பதினஞ்சு பேர் ஒரு வீட்டில் மூணு பேர் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வேலைக்காரன்னா கிட்டத்தட்ட ஒரு அரசர் வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ம். ம். அரச வாழ்க்கை தான் அது.
ஆ?
ம்.
அம்மையார் எப்படி ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கி ஒரு உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்துச்சோ அந்த
ஆமாம், ஏன் இருபதாயிரம் ரூபா அவங்க சம்பளம்.
ம்.
பதினஞ்சு பேர்த்துக்குன்னா என்னாச்சு மாதம்?
ம்.
பதினஞ்சு பேர்த்துக்கு இருபதாயிரம் ரூபா வச்சா மூணு லட்ச ரூபா ஆயிடுச்சு சம்பளம்.
ம்
ஏன் அவங்களுக்கு போக்கு படி போக்குவரத்து எல்லாம் பார்த்தோம்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஆகி போச்சு.
ம்.
வாடகை
வாடகை ஒரு ரெண்டரை லட்சம்,
ம்.
ம்
அண்ணன் கை செலவுக்கு ஒரு ரெண்டரை லட்சம்,
ம்
ம்.
ஒரு பத்து லட்ச ரூபா ஆயிடுச்சு. இதுக்கு தான் அவர் இந்த தொழில் திட்டத்துல வந்து ஆளுக்கு ஆயிரம் ரூபா போட்டு விடுங்களா,
ம்.
எவனோ எனக்கு ஆயிரம் ரூபா போட்டு விடுங்களா, எனக்கு பத்து லட்ச ரூபா மாசம் வேணும்.
ஆ சி seeman வீட்டில் வேலை செய்கிறவங்களே மாதம் ஆயிரம் ரூபா வாங்குவாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த எலிஜிபிலிட்டி இருக்கும்.
ம் ஆமா, கொடுத்தா
சரி வாழ்ந்து
அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்து துளி திட்டத்துல கொட்டு.
அதான் அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்து திருப்பி நாம் தமிழர்ல வந்து போடுவானுங்க.
ம்
இப்படியாக போய் கொண்டிருக்கிறது.
அதான் காளியம்மாள் இந்த ரீல்ஸ் ஒன்று வந்துச்சு, பார்த்தீங்க பார்த்துருப்பீங்க. அந்த அம்மா வந்து பைக்கில் போகிறாங்க.
இது வேறயா, இது வேறயா?
பைக்கில் போகிறப்ப வந்து வழியில் வந்து
லக்கி உங்க டே
லக்கி வந்து பயங்கரமா ஃபாலோ பண்றாரு.
வழியில் வந்து குழந்தைகள்லாம் நடந்து போயிட்டுருக்காங்க.
லெட்டர் கிட்ட கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
எங்கேயோ குழந்தைங்கள்லாம் நடந்து போயிட்டுருக்குறாங்க.
அடுத்து
ம்
இந்த அம்மா இறங்குறாங்க. அந்த குழந்தைங்கள்லாம் ஓடி வந்து இது பண்ணுறாப்புல.
பார்த்தேன் டூ எக்ஸ் ஷாட்டு. ம்
கொட்டுக்காளி படத்தை எப்படி சூப்பராக எடுத்திருந்தாங்களோ அந்த மாதிரி வந்து அந்த இது அது எதேச்சையாக எடுத்ததான்.
ம்
பின்னாடியே போறேன் எனக்கு கேமரா வச்சு.
ஆமாம், அது வந்து எதேச்சையாக எடுத்ததான், எதேச்சையாக வந்து கேமராவில் மாட்டினதான்.
இதனால்தான் திமுக ஊப்பிகள் காளியம்மாளை கடிச்சு குத்துகிறார்கள்.
இல்லை, இதை இதை தான் வந்து அண்ணன் seeman சொல்கிறாரு, நீ என்ன வெல்லாம் பண்ணுற, ஏதெல்லாம் செய்கிற எல்லாம் அண்ணனுக்கு தெரியும்,
ம் ம் ம்
ம்
அண்ணனும் இயக்குனராக இருந்து வந்தவன் தானே,
ம்
ம்
இப்படிலாம் ஃபிலிம் காமிக்கிறதெல்லாம் வந்து நிறுத்திக்கோ அப்படின்னு
ம்
ம்
சொல்லிட்டு தான் பிசிறு காளியம்மாளுக்கு அண்ணன் வந்து எச்சரிக்கை விடுத்தார். ஆனாலும் அந்த அம்மா நிறுத்திக்கிற மாதிரி தெரியல.
அடுத்ததா மது ஒழிப்பு மாநாடு இன்னைக்கு நடக்குது.
ம்.
அதில் ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் என்னன்னா, ஒரு தடவை எழுச்சி தமிழர் திருமா அவர்களும் கலைஞர் அவர்களும் அருகே அருகே உட்கார்ந்துருக்கும் போது கலைஞர் வெளிப்படையாக வைத்த வேண்டுகோள், ஏன்பா காமராஜர் ஃபோட்டோ வச்சுருக்க, காயிதே மில்லத் ஃபோட்டோ வச்சுருக்க,
ம்.
ம்
பெரியார் ஃபோட்டோ அம்பேத்கர் ஃபோட்டோனா வச்சுருக்க, அண்ணா வந்து ஒரு கட்சிக்குள்ளே உள்ள தலைவரில் நீ அவரையும் வைக்கலாம்ல அப்படின்னு கேட்டதுக்கான விடை இன்னைக்கு மது ஒழிப்பு மாநாட்டில் அண்ணாவுடைய பெரிய படம்.
ம் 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 ம்.
அது வைத்திருந்தார் திருமா.
ம்.
அதற்காக அவருக்கு நன்றிகள், பாராட்டுக்கள். அடுத்ததாக மது ஒழிப்பை பற்றி ஏற்கனவே இந்த லைன் டேட்ஸ் டாப் டென்ல விமர்சனம் பண்ணுற மாதிரி விமர்சிச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இங்கேயே பல தடவை அலசி ஆராய்ஞ்சிருப்போம். இருந்தாலும் அதில் அவர் சொல்கிற ரெண்டு பாயிண்ட்டை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அரசாங்கம் வந்து டார்கெட் செட் பண்ணுறது இல்லை, ஆனால் அரசாங்கம் டார்கெட் செட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாரு. அது வந்து வரவேற்கத்தக்க கருத்து.
அப்படிலாம் ஒண்ணுமே நடக்கிறது இல்லை.
அப்படி ஒன்றுமே இல்லை. தீபாவளி எப்போ இவ்வளோ வருது?
இல்லை, எப்பயுமே வந்து அரசாங்கம் நாம் அதிமுக ஆட்சி காலத்திலே வச்சுக்கோங்க,
ம்
ம்.
டார்கெட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதே கிடையாது.
ம்
இதெல்லாம் வந்து இந்த கிளுகிழுப்பு பாணிக்கு வந்து பத்திரிகைகள் எழுதுறது.
ஒவ்வொரு பத்திரிக்கை ஒவ்வொரு அமௌண்ட்டு சொல்கிறானே, அதுலேயே தெரியலையா?
இந்த இதுலலாம் வந்து குருவியாரில் எழுதி விடுற மாதிரி இந்த வர வரப்போகும் படத்தில் வந்து அதிகமாக கவர்ச்சி காட்டியிருக்கிறாமே
ம்
ம்.
அப்படின்னு, ஆமாம் ஆமாம் கொஞ்சம் கீழே இறங்கி காட்டியிருக்கிறாராமா அப்படின்னு எழுதி விடுவாங்க.
ம்.
ம்
அது மாதிரி வந்து இந்த இவங்க வந்து கொஞ்சம் பரபரப்பு கூட்டுறதுக்காக போன வருஷம் ஐநூறு கோடியா, இந்த வருஷம்
அது ஒன்று. அவர்
ஆ- ஆயிரம் கோடி
ஆறு அறநூறு கோடி
ராதிகா சொல்கிற மாதிரி
போட்டுனே போகிறது.
ஆ போட்டுக்கப்பாங்கிற மாதிரி தான் பண்ணுறது.
ஐநூற்றம்பது கோடியா போட்டுக்கோ, அது ஒன்று.
உண்மையாலுமே அப்படி ஒரு
இன்னொன்று அவர் சொல்கிற இன்னொரு வேலிடான ஒரு பாயிண்ட்டு, டி அடிக்ஷன் சென்டர்ஸ் வந்து கொண்டு வரணும் அதிகமான. அதை வந்து மாசுவும் வந்து திருமா கிட்ட சொல்லியிருப்பார் போல், ஹெல்த் மினிஸ்டரும். நாங்களும் இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து டி அடிக்ஷனுக்குன்னு தனி ஒரு ப்ரோக்ராம் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு.
ம்.
அது வந்து ஒரு வரவேற்கத்தக்க இது.
ம்.
இன்னொன்று, மகளிர் சுய உதவி குழு குழுக்களை வந்து இதுக்கான பிரச்சாரத்தில் ஈடுபடணும். இந்த ரெண்டு இதுவுமே வந்து நமக்கு மறுப்பு இல்லை. நம்ம மதுவை வந்து கம்மி பண்ணணும், ரெகுலேட் பண்ணணுங்கிறோம். அவர் மொத்தமாக ஒரே நாளில் ஒழிக்கணுங்கிறாரு.
ம்.
அதுதான் வித்தியாசமே தவிர வேறொன்றும் இல்லை. மீண்டும் ஒரு பூமரில்
சந்திப்போம்.
சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.